Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் விருப்பப்பட்டு எனக்கு கேட்டுக்கிட்டு இருந்த வண்டியில் ஒரு வண்டி தான் பார்த்தீங்கன்னா செவர்லைட் கம்பெனிலேருந்து டவேராங்க. ஸோ ஒரு எல்எஸ் வேரியன்ட் தான். வண்டி பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ மட்டும் வராது, மற்றபடி வண்டியில் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் Tavera டவேரான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வகையில் நம்மளோட சேனல் நேயர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒரு ரெட் கலரில் செவர்லைட் Tavera பியூர் ஓன் போர்டுங்க, சரிங்களா? டி போர்டு சரண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது, பியூர் பக்கா ஓன் போர்டு, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. செவர்லைட் கம்பெனிலேருந்து Tavera. நிறைய பேர் விருப்பப்பட்டு எங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி. ஸோ அதுலேயும் அதிகமாக மூவ் ஆகிறது இந்த ரெட் கலருங்க. ஸோ அதே ரெட் கலர் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். செவர்லைட்ல இருந்து Tavera ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியை ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை நீங்கள் பார்க்கணும், உங்கள் ப்ரைஸ் தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இடையில எண்டில் எங்கே வேணால் ப்ரைஸ் சொல்லுவேன். இப்போ வாங்க வண்டியோட நல்ல tyre condition overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஒரு பத்து பேர் உங்கள் ஃபேமிலியில் இருக்கீங்க, நீங்கள் அப்படியே ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஏற்ற வண்டிங்க. நீங்கள் ஒரு ஓன் போர்டில் இந்த வண்டி எடுத்துகிட்டு டீ சரண்டர் கூட பண்ணிக்கோங்க. வாடகைக்கு ஓட்டுறதுனாலும் நீங்கள் டீ சரண்டர் பண்ணி வாடகைக்கு ஓட்டிக்கலாம். வண்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட்டு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேங்க. செவர்லைட் Tavera ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்ப்போம். வண்டியோட இன்டீரியரில் சீட் கவரை பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. சீட் கவர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டியோட ஓவரால் இன்டீரியர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பேஸ் வேரியண்ட்டுங்கிற காரணத்தினால உங்களுக்கு இந்த வண்டியில் ஏசி வந்துருங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பவர் விண்டோ வராது. உங்களுக்கு எல்எஸ் வேரியண்ட்டுங்கிறனால நாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மேனுவலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டியூவல் சீட்டு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் நீங்கள் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஒரு டென் சீட்டர் கார் இது. நீங்கள் ஒரு பத்து பேராக சேர்ந்து உங்கள் ஃபேமிலியில் டூர் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற கார்னா இந்த கார் தாங்க, சரிங்களா? இதோட க்ளோ பாக்ஸ் பாருங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருக்காங்கங்க. மற்றபடி வண்டியோட அப்பல்சர் பாருங்க.
ரூஃப் ஏசியும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட ரியர் சீட் கவர் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. Centre seat, sorry centre seat. நம்ம ரியர் சீட் போயிட்டு அந்த பக்கம் இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வண்டியோட ஃப்ளோர் மேட்டை பற்றி பேசி ஆகணுங்க. வண்டியோட ஃப்ளோர் மேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நூடுல்ஸ் மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, செவர்லெட் டவேரால வண்டி ஸ்டார்ட் ஆகிறப்ப பாருங்க, அந்த கியர் ஒரு குலுக்கு குலுக்கி ஸ்டார்ட் ஆகும். இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, சரிங்களா? அப்போ வாங்க வண்டியோட சென்டர் சீட்டுக்கு போயிட்டு வண்டியோட சென்டர் சீட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதாங்க வண்டியோட சென்டர் சீட்டோட கண்டிஷன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, சரிங்களா? அப்படியே ரியர் சீட்டு பார்ப்போம். ஸோ இது பேபி சீட் கிடையாது, இங்கே ரெண்டு பேர் இங்கே ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். ஸோ ரியர் சீட்டோட கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபோர் கொடுக்கலாங்க, பெஸ்ட்டாக இருக்குது. நான் ஏன் ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபோர் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த வண்டியில் ஒரு பவர் விண்டோஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி இன்டீரியரோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நீங்கள் எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்லை. இப்போ வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பாருங்கள், வண்டியோட இன்ஜின் ரூம் லைவாக பாருங்கள். இப்போ வாங்க வண்டியோட ப்ரைஸ் என்ன, வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன, வண்டி எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மேம் இதாங்க நான் முன்னாடியே சொன்ன வண்டி செவர்லைட் டவேராங்க. வண்டியோட டீட்டெயில்ஸை முதல்ல பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ வண்டியோட overall condition and interior exterior நாலு டயர் கண்டிஷன் எல்லாத்தையும் நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க வித் இன்ஜின் ரூம் கண்டிஷனோட. ஸோ இந்த வண்டி ப்ரைஸை பார்க்குற முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் காசில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது, நான் ஒன்று ரெண்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா என்னால் எல்லாத்தையும் சொல்லியிருக்க முடியாது, ஒன்று ரெண்டு விட்டுருப்பேன். ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறக்காண்டி உங்களோட ஸ்க்ரீனில் MAHIZH CAR WORLD அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஓனரோட நம்பர். ஸோ அந்த நம்பருக்கு அதில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் அட்வான்ஸ் போட போறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அவரவே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. மெக்கானிக் விட்டுன்னு செக் பண்ணி பாருங்க. மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா அப்படின்றது ஃபிக்ஸ்டு கிடையாது, சரிங்களா? த்ரீ லேக் தேர்ட்டி தௌசண்ட்றது ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. வண்டியோட ப்ரைஸ் அவங்க கோட் பண்ணுறது நீங்கள் வந்து வண்டியை பாருங்கள், உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா நெகோஷியபிள் பண்ணி குறைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி நல்ல நல்ல வண்டிலாம் பார்க்கணும், வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட உங்களோட கார் இல்லை உங்களோட கார் கன்சல்டிங் எல்லாத்தையும் நம்ம சேல் பண்ணி தரணும், வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே சேனல் தொடர்புக்கு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட லொகேஷனுக்கு நாங்களே வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வீடியோ எடுத்து தருவோம். ஸோ இந்த வீடியோ பற்றின தொடர்பு பண்ணிக்கலாம். லவ் you. அடுத்து போகிற வீடியோலாம் பார்க்கலாம்.